அனைவருக்கும் வணக்கம். இசைஞானி ilayaraja அவர்களுடைய புதல்வி bhavatharini இன்று காலமாயிட்டார் அப்படின்ற செய்தி கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தோம். ஏன்னா சின்ன வயசு, 47 வயசு. இப்போ தான் போய் வீட்டில் ilayaraja சார்ட்டையும் கார்த்தி, யுவன் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரோடையும் நான் பேசிட்டு வந்தேன். இந்த வீட்டுக்கு நான் வர்றது இது ஒன்றும் புதுசு இல்லை. எத்தனையோ முறை கேப்டன் கூடயே நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். எத்தனையோ நல்ல நிகழ்ச்சிகளுக்காக இந்த வீட்டுக்குள்ளே நான் வந்திருக்கேன். ஆண்டி ஜீவா ஆண்டி எனக்கு ஒரு சகோதரி மாதிரி என் கூட பழகியிருக்காங்க. கேப்டனை நான் திருமணம் செய்து கொண்டு முதலில் வந்த வீடு இசைஞானி ilayaraja அவர்களுடைய வீடு தான். அவ்வளோ பெரிய ஒரு விருந்து கொடுத்து எங்களை உபசரித்தவங்க. எத்தனையோ நல்ல தருணங்கள், சந்தோஷமான தருணங்கள் இந்த வீட்டுக்குள்ள நான் வந்திருக்கேன். ஜீவா ஆண்டி இல்லை அப்படின்றதை இன்னும் என்னால் ஏற்றுக்க முடியல. அப்படி இருக்கிறப்ப bhavatharini நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். ப்ரிவியூ ஷோஸில் எல்லா இடத்துலையும் என் கூடயே அந்த பிள்ளை பேசின நினைவுகள் தான் எனக்கு வருது. கேப்டனுடைய அலெக்சாண்டர் படத்தில் கார்த்தி மியூசிக்கில் பாடின பாடல் இன்னும் ஒழிச்சுக்கிட்டு எல்லார் வீட்லேயுமே ஒரு சோகமோ ஒரு நல்ல செய்தியோ வந்தால் இசைஞானி ilayaraja அவர்களுடைய மியூசிக் தான் எங்கேயுமே பாடும். கேப்டன் இன்னைக்கு நம்ம எல்லாம் விட்டு போய் 30வது நாள் இன்றைக்கு. நான் இது வரைக்கும் எங்கேயுமே வரல, ஆனால் இங்கே தான் முதல்ல நான் வந்திருக்கேன். அது ஏன்னா அவங்க குடும்பத்தோட நாங்கள் பழகி அந்த பழக்கம், எங்கள் ரெண்டு குடும்பமும் அந்த அளவு பாசத்தோட கேப்டனும் சரி நானும் சரி இந்த குடும்பத்தோட பழகின அந்த பழக்கத்திற்கு அந்த நினைவுகளுக்காக தான் இன்றைக்கி என்னால் இந்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக கலந்துக்கணுன்னு காலையிலே உங்ககிட்ட நான் சொன்னேன். அதனால் bhavatharini ரொம்ப யங்கேஜில் நம்ம எல்லாரையும் விட்டு போயிருக்காங்க. இது அவங்க குடும்பத்திற்கும் திரையுலகுக்கும் இசை உலகத்திற்கும் ஒரு மாபெரும் இழப்பு. அவங்க ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் எல்லா வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன்.
சுக துக்கங்களில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக நமது குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடியது ஐயா இளையராஜாவினுடைய கலையும் அவர் படைத்தளித்த அந்த இசையும். அப்படியான நம் குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய ஐயா ilayaraja அவர்களினுடைய மகள் மரியாதைக்குரிய bhavatharini அவர்களுடைய இந்த மறைவு என்பது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழர்களுக்கு பல்வேறு காலகட்டங்களில் ஆறுதல் அளிக்க வேண்டிய தருணங்களிலெல்லாம் ilayaraja அவர்களுடைய இசை ஆறுதல் அளித்திருக்கிறது. அப்படியான ஆறுதல் அளித்தவருக்கு நாம் எப்படி ஆறுதல் சொல்லப் போகிறோம் என்பது தெரியவில்லை. bhavatharini அவர்களுடைய குரல் நம்மையெல்லாம் வசியப்படுத்திய குரல். பாரதி திரைப்படத்தில் அவரது குரல் என்பது ஒரு மிக உன்னதமான ஒரு உணர்வை நம் அனைவருக்கும் கொடுத்தது. அதன் மூலமாக நாம் அவரது குரலினுடைய வலிமையை அறிந்து கொண்டிருந்தோம். திடீரென்று வந்து சேர்ந்த இந்த செய்தி என்பது ஒரு பெரும் அதிர்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கிறது. நம் குடும்பத்தில் ஒருவரை இழந்த துயரத்தை நாம் இப்பொழுது உணர்கின்றோம். அவரது குடும்பத்தில் ஒருவராக நாம் இந்த துயரத்திலே பங்கு கொள்கின்றோம். ஐயா ilayaraja அவர்களும் அவரது குடும்பத்தாரும் விரைந்து ஆறுதல் பெற வேண்டும். அவருக்கு, அவர் குடும்பத்தாருக்கு எங்களது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்தனை பெரிய இழப்பிலிருந்து அவர் மீண்டெழுவதற்குரிய வலிமை அவருக்கு கிடைக்க வேண்டும் என்ற இயற்கையை நான் வேண்டுகின்றேன்.
bhavatharini மேடம், அதாவது 46 47 வயசு தான் அவங்களுக்கு ஆகுது. பட் இந்த இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி உடம்பு சரியாமல் இருந்தது. பட் அவங்க ஃபோர்த்து ஸ்டேஜில் இருந்ததுனால தான் அது காப்பாற்ற முடியலன்ற மாதிரி இருக்குது. முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தா அவங்களை காப்பாற்றிருக்கலாம். எனக்கு ராஜா சார் தான் என்னுடைய முதல் படம், திருநெல்வேலி படத்துக்கு மியூசிக்கு. அதே மாதிரி காதல் ஜாதின்னு ஒரு படத்தில் வந்து மனசே மனசேன்னு bhavatharini மேடம் தான் பாடினாங்க. அந்த சாங் வந்து மிகப்பெரிய ஹிட்டு கஸ்தூரிராஜா சார் டைரக்ஷனில். அது வந்து பட்டி தொட்டிலாம், ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகலை. பட் அந்த பாட்டு வந்து எல்லா இடத்துலையுமே பெரிய ரீச் ஆச்சு bhavatharini மேடம் பாடினது. அப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு வாய்ஸு, அப்படி ஒரு ஒரு அருமையான ஒரு குரல் அவங்களுடைய குரல். இனிமேல் அதை வந்து நம்ம அவங்க இல்லைனாலும் அந்த பாட்டு மூலியமாக தான் கேட்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது வந்து ஒவ்வொருத்தங்களே இழந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். அதுவும் ராஜா சாருக்கு வந்து அவங்க டாக்டர்ன்னும் போது எவ்வளோ பெரிய விஷயம், அதை எப்படி தாங்குவாங்க. அதே மாதிரி யுவன் பிரதராக இருக்கட்டும், கார்த்திக் ராஜா பிரதராக இருக்கட்டும், மொத்த ஃபேமிலிக்குமே இது வந்து மிகப்பெரிய இழப்பு மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரிக்கும் அதே மாதிரி அவங்கள ரொம்ப நல்லா பழகுவாங்க. அவங்க குறிப்பாக ரொம்ப நல்லா பழகுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் நல்ல ஒரு இதயத்தை நம்ம இழந்துட்டு நிற்கிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. bhavatharini மேடமோடைய ஆத்மா சாந்தி அடையணும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஆறுதல், அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு இது. ராஜா சாரோட இசையால் தான் நம்ம எல்லாருமே தூங்குறோம். ராஜா சாரோடைய இசை தான் எல்லாருக்குமே ஒரு எனர்ஜி. அப்படிப்பட்ட ராஜா சாருக்கு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்குது. அதை எப்படி அவர் தாங்குவாருன்னு தெரியல. அதே மாதிரி அவங்க குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
போனதுக்கப்புறம் நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்புறம் எவ்வளோ வேதனை தாங்குறது. இது வந்து அடிக்கடி இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு பேசி பேசி ரொம்ப அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அது ஒரு மகளுடைய மரணம்ங்கிறது வந்து அப்பாவால் டெஃபினட்டாக தாங்க முடியாது. உதாரணத்துக்கு நானும் என்னோட மகளும் ஃப்ளைட்டில் வரோம். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பெரிய பொண்ணாயிட்டாங்க, இவ்வளோ பெரிய பொண்ணாக இருக்காங்க. கொஞ்சம் சுருண்டு படுக்கும் போதே எனக்கு தாங்க முடியல.
ஏன்னா
அந்த மகளுடைய ஒரு சின்ன உடல் நோய் வந்து கஷ்டப்படுத்துறதை கூட என்னால் தாங்க முடியல.
கொஞ்சம் அமைதியா இருக்கு.
இந்த மரணம் வந்து இந்த உலகத்தையே தன்னுடைய இசையால சந்தோஷப்படுத்துகிற ஒரு மனுஷனோட வந்து மனசு வந்து எவ்வளோ வேதனையாக இருக்குங்கிறது இப்போ அந்த வேதனை வந்து நம்மளுடைய வேதனைக்கு முன்னாடி ரொம்ப குறைவாக இருக்குது. தெரியல, உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. உடம்பு சரியில்லைன்னு போது டெஃபினட்டாக அதை பார்க்கணும். உதாரணத்துக்கு எங்கள் அப்பா கூட இந்த மாதிரி லுக்கீமியா பிளட் கேன்சர், நல்லா தைரியமாக இருந்தார். ஒரு நாளைக்கு பயந்தப்போ ஒரே வாரத்தில் அவருடைய மரணம். இப்போ கூட பவதா பற்றி சொல்லும்போது அவங்க பயந்துட்டாங்க. இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உடல் நோய் என்ன இருந்தாலும் வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் சிறந்த மருந்து. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ரொம்ப அவரை காப்பாற்றுறது வந்து அவருடைய கான்ஃபிடன்ஸ். இந்த மரணத்தில் நம்ம எல்லா மரணத்தையும் ஏதாவது தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த மரணத்து இதுக்கான ஆறுதல் வந்து எனக்கு சொல்ல தெரியல. ரொம்ப சோக் ஆகுறது, பேச முடியாமல் கஷ்டப்படுறது, எப்பயாவது இந்த மைக்கெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாமான்றது அவங்க தான் ஒரு ஆத்மா சாந்தி அடையும்.
ரொம்ப அதிர்ச்சியான செய்தி இன்னைக்கு bhavatharini மறைவு வந்து ரொம்ப அந்த அந்த பூத உடலை பார்க்கும் பொழுது இன்னும் அவங்க உயிரோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. மேலே இசைஞானியை போய் பார்த்தோம், அவரால் அது ஜீர்ணிக்கவே முடியல, அவ்வளோ சோகத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. இது உலகத்தில் ஏன் தான் இந்த மாதிரி கொடுமை நடக்குதுன்றது புரியல. ஏன்னா வாழ்கிற வயசு பெரிய வயசு கூட இல்லை, 46, 45, 47 இருக்கும், 47 வயசு அவங்களுக்கு இந்த அகால மரணம் அடைந்தது வந்து ரொம்ப மனவேதனை அளிக்கிறது. என்ன அவங்களுடைய குரலை மட்டும் நம்ம என்றைக்குமே மறக்க முடியாது. அது எப்படின்னா, ஒரு சின்ன குழந்தை பாடுற மாதிரி இருக்கும், ஒரு இளம் பெண் பாடுற மாதிரி இருக்கும், நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் இருக்கும். அந்த பக்குவமாக ஒரு ஆண் பெண் மாறக்கூடிய வாய்ஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க பாடிய பாடல் வந்து நிறைய பாடல்கள் அது தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் பிடித்த பாடலாக அமைந்திருக்கு. நிறைய கம்போசர் கிட்ட பாடியிருக்காங்க, அவங்களே இசையமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எங்களுடைய இசைக்கலைஞர்கள் சங்கத்தோட அசோசியேட் மெம்பராக ரொம்ப வருடமாக இருந்துட்டு இருக்காங்க.
ரொம்ப அவங்க ரெக்கார்டிங் வந்து பாடினாலே அவங்க வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அவ்வளோ ரசித்து அந்த உணர்வாக கேட்டு பாடக்கூடிய ஒரு அற்புதமான சிங்கர். ஒரு குறிப்பானா ஒரு காலத்தில் ஜிக்கி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஜிக்கி வாய்ஸ், அதுக்கு ஈக்குவலான ஒரு வாய்ஸ் இவங்களோட வாய்ஸ். இன்னைக்கு அவங்க இல்லாத ஒரு நிலையில நம்ம இருந்துட்டு இருக்கோம். அவங்க வாய்ஸை நிரப்புறதுக்கு இன்னொருத்தர் பிறக்கவே முடியாது. அது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். எங்க சங்கத்தின் சார்பாக, இசைக்கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக செயலாளர் ஜோனா பக்தகுமார், பொருளாளர் ஐ மகேஷ் மற்றும் மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான ஒரு நிகழ்வு எதுனா இந்த ஒரு நிகழ்வு தான்.